Hello viewers, இப்போ தான் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களுடைய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ வீவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பூசணிக்காய் பறிக்கிறத நான் காட்ட போகிறேன். இது பாருங்கள், செடியில் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு. இதை எடுத்துன்னு போய் தான் நான் பண்ண போகிறேன். சமைக்கலாங்க. அப்புறம் பாருங்கள், பிஞ்சு பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, இது பிஞ்சுங்க, நல்லா இருக்குங்க. நான் செய்யறதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ வீவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன போட போகிறோம் அப்படின்னா பூசணி பழ அல்வா. பூசணிக்காய் அல்வா தானே சொல்லுவாங்க. இது பூசணி பழம் பழுத்து இருக்குது இல்லைங்களா, அந்த இதில் எப்படி செய்கிறது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் சொல்கிறேன் பாருங்கள். இது ஒரு 200 கிராம் இருக்குங்க. இது அதாவது 2 பீஸ் இப்படி கட் பண்ணி போடுவாங்க, அந்த பீஸ் தான் இது. ஒரு 200 கிராம் இருக்கும். தேவையான அளவு முந்திரி இதுக்கு. அடுத்து இதுக்கு சர்க்கரையோட மெஷர்மெண்ட் எவ்வளோ போடணும்னா, இது 200 கிராம்னா 150 கிராம் சர்க்கரை போட்டால் போதுங்க. நெய் ஒரு நான் 100 கிராம் எடுத்துருக்கிறேன். 150 ml வந்து பால் எடுத்துருக்கேங்க. நம்ம அடுத்து செய்யறதுக்கு போகலாங்களா? பாருங்க வியூவர்ஸ், இப்போ கடாய் வந்து சூடேறிடுச்சு. முதல்ல நெய் போட்டுக்கணும். இப்போ இந்த முந்திரியை போட்டு நம்ம முதல்ல வறுத்து எடுத்துக்கணுங்க. இந்த பூசணிக்காயை நான் இதில் போடுறேங்க. இந்த நெய்யில் தான் போடணும். இதை வந்து சீவி போடுவாங்க. இது சீவணுன்ற அவசியம் இல்லை. இது பழம் இல்லைங்களா, வேகிற நேரமே அது வந்து குழஞ்சி போயிடும். அதனால் நான் துண்டு துண்டாவே போட்டிருக்கேங்க. பூசணிக்காய் இல்லைன்னா சீவுவாங்க. இது சீவவே தேவையில்லைங்க. இதில் பாலில் வேகிற நேரமே இது குழஞ்சி போயிடும். அதனால் நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் நெய் போட்டுக்கலாங்க. அல்வானாலே நெய், சர்க்கரை இதெல்லாம் தாங்க இருக்கும். நல்லா நெய்யில் கொஞ்சம் வதக்கணும் வியூவர்ஸ், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பாலை ஊற்றணுங்க. பார்த்தீங்களா, இந்த பால் ஊற்றி இது நல்லா மூழ்கிற அளவுக்கு பால் ஊற்றி வேக வைக்கணுங்க. பாருங்க, இது போட்டு சிம்மில் வச்சு நல்லா ஒரு தட்டு போட்டு மூடிட்டோம்னா அது பாட்டு குழஞ்சி வந்துருங்க. பால் நீங்கள் காய்ச்சியும் ஊற்றலாம், காய்ச்சாமல் ஊற்றினாலும் பரவாயில்லைங்க. இதுலேயே அது இதாகிடும். இப்போ நம்ம இதை கிளறி விட்டு கொஞ்சம் ஆஃப் சிம்மில் ஸ்டவ் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. இது நல்லா வேகட்டும். பாருங்க வியூவர்ஸ், இது மாதிரி கொதிச்சு இருக்கும். நான் பழன்ற ரொம்ப பழன்றதால அப்படியே போட்டால் வெந்துடுச்சு. இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் பழமாக இருக்குதுன்னா சீவி போட்டுக்கலாம்.
அதனால் பார்த்துக்கோங்க. சீவுனா சீக்கிரமாக குழஞ்சிடும். இது கொஞ்ச நேரம் வேக விடணுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி திக் கண்டென்ஸ்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, 150, அதை நீங்கள் போட்டுக்கணுங்க. கலர்லாம் எதுவுமே போடவே வேணாங்க. இப்படியே கிண்டிகிட்டே இருங்க. கொதிச்சு கையில் விழும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. போட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ நம்ம திறந்து பார்த்து கிளறிக்கணுங்க. பாருங்க, அப்பப்போ கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தாச்சு. இப்போ பாருங்க, இந்த நெய்யெல்லாம் தெரியுதா? ஓகே வீவர்ஸ், இந்த பதம் போதும். நெய்யெல்லாம் வெளில வருது பாருங்க, தெரியுதுங்களா? இந்த கொதியெல்லாம் அடங்கி நெய்யெல்லாம் அப்படியே வெளியில வருது. இப்போ நம்ம இதை இந்த நேரத்தில் முந்திரி போட்டுருணுங்க. பாருங்க வீவர்ஸ், இவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம வேற ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வேற பவுலுக்கு நம்ம இதை மாற்றிடணுங்க. இந்த கடாயிலே வைக்கக்கூடாது, கொஞ்சம் இறுகிடும். அதனால் நம்ம வேறு கிண்ணத்தில் மாற்றிடணும். இப்போ பாருங்க வீவர்ஸ், எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இதாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. நிறைய பேர் வந்து பூசணிக்காய் சாப்பிடவே மாட்டாங்க. அதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது இல்லையா? அதனால் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட்டாக நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் சாப்பிடும், பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. ஓகே வீவர்ஸ், நெக்ஸ்ட் நான் இன்னொரு ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.